உங்க வாழ்க்கையை மாத்தணும்னா முதல்ல நீங்க உங்க மனப்பாங்கை மாத்தணும். பணக்காரன், ஏழை, வெற்றி, தோல்வி, மகிழ்ச்சி, துக்கம் எல்லாமே ஒரே இடத்துல ஆரம்பிக்குது. அதுதான் உங்க மனசு. ஆனா ஒரு விஷயம் மறக்காதீங்க. உலகம் உங்களை தடுக்கலாம். ஆனால் உங்க மனப்பாங்கு உங்களை முன்னே கூட்டணும்னு முடிவு செய்துட்டா யாராலும் தடுக்க முடியாது. Like, share, comment, subscribe. கதை 1. Abdul Kalam. ஒரு சாதாரண குடும்பத்துல பிறந்தவர், காகிதம் விற்கும் பையன், பின்னாடி இந்தியாவின் மிசில்மேனாக மாறினார். அவரை முன்னே கூட்டியது திறமை மட்டுமில்ல, அவர் கொண்டிருந்த பாசிட்டிவ் ஆட்டிடியூட் தான். கதை 2. Edison 1000 முறைக்கு மேல தவறிதான் எலக்ட்ரிக் பல்பு கண்டுபிடிச்சாராம். தோல்விய ஃபெயிலூரான்னு பார்க்கல, அது ஒரு பாடம், அடுத்த முயற்சிக்கு ஒரு படிக்கட்டுன்னு பார்த்தாரு. அதுதான் அவர் அட்டிடியூட். நம்ம வாழ்க்கையில பிரச்சனை வந்தா நம்ம ரெண்டு வழியில தான் ரியாக்ட் பண்ணுவோம். ஒன்று, நான் முடியாதுன்னு விடுவோம். இரண்டாவது, எப்படி முடியும்னு பார்த்து முயற்சி செய்வோம், வெற்றி அடைவாங்க. இரண்டாவது மைண்ட் செட் வச்சவங்க தான். Attitude is everything. ஸ்கில்ஸும் நாலேஜும் செகண்டரி. மனப்பாங்கு இல்லனா அந்த திறமைகளுக்கும் மதிப்பு இருக்காது. நீங்க எங்க இருந்து வர்றீங்கன்னு முக்கியம் இல்ல, நீங்க எங்க போறீங்கங்கிறது தான் முக்கியம். லைஃப்ல 10% தான் நிகழ்ச்சிகள், 90% நம்ம ரியாக்ஷன் தான். வெற்றி பெறும் மனிதர்கள் சூழ்நிலையை காத்திருக்க மாட்டாங்க, அவங்கள் சூழ்நிலையை உருவாக்குவாங்க. கதை 3. ஒரு சாதாரண மாணவன், படிக்க முடியாது, லைஃப் செட் ஆகாதுன்னு எல்லாரும் சொன்னவர், லைப்ரரியில நாள் முழுக்க படிச்சு ஆட்டிடியூடை பாசிட்டிவா மாற்றிக்கிட்டு IAS officer ஆனாரு. கதை 4. ஓப்ரா வின்ஃப்ரே. ஒரு பல தடைகள், வறுமை, வாழ்க்கை துன்பங்கள். ஆனா உலகின் மிகப்பெரிய டிவி ஐகான் ஆனார். காரணம், நான் என்னை நம்புறேன்னு கொண்ட ஆட்டிடியூட். வாழ்க்கைய மாத்தணும்னா வெளி உலகத்தை மாற்ற தேவையில்லை, உங்க மனப்பாங்க மட்டும் அதை மாற்றுங்க. நம்ம மனசு நம்ம வாழ்க்கைய கட்டுப்படுத்தும் ரிமோட் கண்ட்ரோல் மாதிரி. அத பாசிட்டிவா சீரமைச்சிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை தானாகவே வெற்றி பாதையில் போகும். இன்னைக்கு ஒரு முடிவு எடுங்க. நெகட்டிவ் தாட்ஸை விடுங்க. பாசிட்டிவ் ஆட்டிடியூடை.